Hello friends, welcome back to my channel BkNewsReport. இன்றைக்கு வீடியோ ரெண்டு முக்கியமான வீடியோ செய்தி வந்து பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒன்று என்னன்னு சொன்னா, ஒரு சிறுமி வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த துஷ்பிரயோகத்தை மேற்கொண்ட நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். மற்ற நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, கனடாவுக்கு வந்து புதிய பிரதமராக மார்க் கார்னி வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கார். சோ இந்த நியூஸ் ரெண்டு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அனுராதபுரத்துல கில்கிரியாகம என்ற இடத்துல வந்து ஒரு சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு வந்து உட்படுத்தப்பட்ட நிலையில அந்த அது தொடர்பான வழக்கு வந்து விசாரணை வந்து நடத்தப்பட்டு கொண்டிருந்தது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவரை வந்து பத்து ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து கைது செய்திருக்கிறாங்க. சம்பவத்தில் தொடர்புடைய நபர் வந்து கலைவல என்ற இடம், அதாவது வந்து புகையிலை செய்கை மேற்கொள்ளப்படுகின்ற அந்த இடத்துல வைத்து கைது செய்யப்பட்டிருக்கார். அதுக்கும் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு தலைமறைவாக இருந்த காரண இருந்த போது வந்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால வந்துதான் அவர் வந்து தீவிரமாக தேடப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த விடயத்துல கைது செய்யப்பட்ட அந்த நபர் வந்து முப்பத்தி ஒன்பது வயதுடைய கல்கிரியாகம என்ற இடத்தை வந்து வசிப்பிடமாக கொண்ட நபர் என்றது வந்து தெரிய வந்திருக்கு. சம்பவம் தொடர்பில் வந்து மேலும் நாங்க பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சிறுமி ஒருத்தர் வந்து பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்டதை அடுத்து கல்கிரியாகம போலீசாரால வந்து நீதிமன்றத்துல வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. நீதிமன்றத்துல வந்து அந்த சந்தேக நபரை வந்து புடிச்சிட்டு போயிருக்காங்க. அவர் வந்து ஆஜராக இல்லை. சோ ஆஜராகாத காரணத்தினால அவர் வந்து ஆஜராகாம தப்பிச்சு எங்கேயோ ஒளிஞ்சிருந்தார். சோ அந்த காரணத்தினால வந்து கல்கிரியாகம போலீசார் வந்து தீவிரமாக வந்து அவர் தேடுற முயற்சியில வந்து உட்பட்டிருந்தாங்க. சோ அந்த போலீசாரால அந்த சந்தேக நபரை வந்து கைது செய்ய முடியாத சந்தர்ப்பத்துல என்ன செஞ்சாங்கன்னா அந்த கேஸ் வந்து குற்றப்புலனாய்வு துறைக்கு வந்து கைமாற்றப்படுது. அப்ப குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் வந்து மேற்கொண்ட தீவிர ஒரு விசாரணைக்கு பிறகு வந்து இந்த சந்தேக நபரை வந்து குறிப்பிட்ட இடத்துல இருந்து கைது செய்யப்பட்டார். ஏன் வந்து பத்து பத்து வருஷம் ஆயிருக்குன்னு சொன்னா அந்த சந்தேக நபருக்கு வந்து தேசிய அடையாள அட்டை காணப்படல. சோ அதனால வந்து அவரை பற்றின விவரங்கள் வந்து யாராலுமே தெரிந்து கொள்ள முடியாம இருந்ததால அவர் வந்து கைது செய்யறதுக்கு போலீசார் வந்து சரியான சிரமங்களை மேற்கொண்டுதான் சிரமங்களை தாண்டி தான் அவர் வந்து கைது செஞ்சிருக்காங்க என்றது வந்து தெரிய வந்திருக்கு. ஆஹ் மேலதிக விசாரணையில பாத்தீங்கன்னா சொன்னா அவர்கிட்ட வந்து ஐசி இல்லாதால அதை வச்சுக்கொண்டே அவர் வந்து தலைமறைவா வந்து இத்தனை வருஷமா இருந்திருக்காருன்றது வந்து ஒரு ஆஹ் அந்த விசாரணையில வந்து தெரியப்பட்ட விஷயமா தான் காணப்படுது. சோ பாத்தீங்கன்னு சொன்னா சந்தேக நபர் வந்து எட்டாம் தேதி வந்து விளக்க மறியல்ல வச்சிருக்காங்க. சோ அது தொடர்பான மேலதிக விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கு. இது தொடர்பா வந்து நான் நிறைய சோர்ஸை வந்து தேடி பார்த்தேன். பட் பெருசா வந்து டீட்டெயில்ஸ் கிடைக்கலன்னு சொன்னா அந்த காலத்துல வந்து சமூக ஊடகங்கள் வந்து அவ்வளவா அப்டேட்ல இருந்திருக்காது. இதனால வந்து இந்த நியூஸ் வந்து இவ்வளவு தான் தெரிஞ்சிருக்கு. இதுக்கு பிறகு வந்து அடுத்த கட்ட விசாரணைகள் முடிவடையும் சந்தர்ப்பங்கள்ல வந்து நிறைய செய்திகள் வந்து எங்களுக்கு கிடைக்கலாம். சோ நாங்க வந்து ரெண்டாவது நியூஸுக்கு வந்து போயிடலாம். அதாவது வந்து எங்களுடைய கனடாவின் பிரதமர் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நபர்னு சொல்லலாம். தமிழர்களால வந்து அதிகளவாக விரும்பப்பட்ட நபராக இருந்தார். பிற்போ பிற்கால பகுதியில வந்து இந்தியர்களால வந்து அதிகளவு வெறுக்கப்பட்ட நபராக வந்து இருந்தார். அதாவது வந்து ஜஸ்டின் ட்ரூடோ அவர் வந்து தமிழர்களால வந்து விரும்பப்பட்டதுக்கு காரணம் வந்து தமிழர்கள் வந்து அவ்வளவு சலுகைகள் கொடுத்திருக்காருன்னு சொல்ல முடியும். அதுலயும் வந்து இலங்கை வாழ் மக்கள் வந்து நிறைய பேர் இந்த விசிட் விசால கனடால போய் செட்டில் ஆகிறதுக்கு வந்து முதன்மை காணியா வந்து இருந்திருக்கு. ஆனா வந்து இந்தியாவோட ஏற்பட்ட வாக்குவாதம் வந்து ஒரு சின்ன ஒரு கருத்து பிரச்சனை காரணமா வந்து இந்தியாவும் canada வந்து ஒரு பெரிய அளவு பிரிவினையை சந்தித்தேன்னு சொல்லலாம். அதுக்கு வந்து முக்கியமாக வந்து இந்தியர்கள் வந்து இவரை எதிர்க்கிறதுக்கு பெரும் ஒரு காரணமா இருந்திருக்கு. அதோட தமிழர்களுக்கு வந்து இவர் வந்து நிறைய சப்போர்ட் வழங்கினதால வெள்ளக்காரர்கள் அவர்கள் வந்து மிகவும் ஒரு ஆஹ் கோபமா தான் இவர் மேல இருந்தாங்கன்னு சொல்ல முடியும் கடைசி ஒரு நேரத்துல. அதனால வந்து இவர் இவருக்கு வந்து வாக்கெடுப்பு எடுத்து பார்க்கும்போதும் வந்து தேர்தலில் இவர் மூன்றாவது தடவை ஜெயிக்கக்கூடிய சந்தர்ப்பமே காணப்படல. இரண்டு தடவைகள் வந்து மக்களோட விருப்பத்தின் பேர்ல பிரதமராக இருந்திருந்தார். மூன்றாவது தடவை வந்து அந்த விருப்பு வந்து இவருக்கு இந்த வாக்கு கிடைக்கவே இல்லை. அந்த ஒரு கருத்து கணிப்பு வச்சு பார்த்ததுல வந்து இவர் வந்து தோத்து போயிட்டாருன்னு அவருக்கே தெரிய வந்துச்சு. சோ அதுல இருந்து வந்து அவர் பதவி விலகுறேன் என்று அறிவித்திருந்தார். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய தினம் வந்து புதிதாக கனடாவின் ஜனாதிபதி பிரதமராக வந்து மார்க் கார்னி வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது வந்து கடந்த ஜனவரி மாதம் வந்து ஜஸ்டின் ட்ரூடோ தன் ராஜினாமா வந்து அறிவித்திருந்தாலும் அடுத்த பிரதமர் வரும் வரையும் அவர் வந்து ஒரு டம்மி பிரதமர் என்று சொல்லலாம். அதாவது ஒரு ஆக்டிங் ஆக்டிங் பிரதமர் என்று சொல்லுவாங்க. அவர் வரும் வரையும் அவர் போல இவர் வந்து பிரதமராக இருப்பார் என்ற காரணத்தினால வந்து இத்தனை மாதம் வந்து பிரதமராக கடமையாற்றி கொண்டிருந்தார். சோ பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய தினம் வந்து வேறொரு பிரதமர் வந்து புதுசா பதவி ஏற்றிருக்கார். அதாவது வந்து இவர் இருந்த கட்சி வந்து லிபரல் கட்சி. இவர் வந்து பதவி விலகிய தொடர்ந்து வந்து லிபரல் கட்சியில வந்து தேர்தல் அடுத்த தலைவரை வந்து தேர்வு செய்வதற்கான தேர்தல் வந்து நடைபெற்றது. இதுல வந்து ஐம்பத்தி ஒன்பது வயதான மார்க் கார்னி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு வாக்குகளை பெற்று, அதாவது எண்பத்தி ஐந்து தசம் ஒன்பது சதவீத வாக்குகளோட வந்து வெற்றி பெற்றிருக்கார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட கிறிஸ்ட் பிரிலண்டா அவ வந்து பதினோராயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு வாக்குகளையும் கரீனா கோல்ட் நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளையும் வந்து பெற்றார்கள். அவ இதன் மூலம் வந்து லிபரல் கட்சியின வந்து புதிய தலைவராகவும் கனடாவின் இருபத்தி நாலாவது பிரதமராகவும் வந்து கார்னி வந்து கனடாவின் புதிய பிரதமராக வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கார் என்றது வந்து ஆஹ் இந்தியா வந்து ரெண்டு நியூஸ் வந்து இதான் இந்தியா ரெண்டு நியூஸா வந்து இருக்க போகுது. சோ இதே மாதிரி வந்து செய்திகளை வந்து நீங்க உடனுக்குடன் அறிந்து கொள்ளணும்னு சொன்னா மறக்காம BkNewsReport வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி கொள்ளுங்க. இதே மாதிரி வந்து இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடையை நான் உங்கள் பானு.